ஹாய் கீதாக்கா, எப்படி இருக்கிறீங்க? I hope நீங்கள் நல்ல சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. நாளைக்கு உங்களுடைய பர்த்டே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நிறைவான இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள்கிட்ட நிறைய விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அதுக்குரிய நேர காலம் கிடைக்கல. ஆனால் இந்த வீடியோவில் வந்து சின்னதாக அதெல்லாம் சொல்லி முடிப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இந்த வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்து ஃபுல்லாக ஒரு வீடியோ வரப்போகுது. என்ன மாதிரியே உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிற, உங்களுடைய நல்ல குணங்களினால ஏதோ ஒரு வகையில் பலன் பெற்ற நல்ல நல்ல இதயங்கள் உங்களுக்காக தங்களுடைய வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலமாக வந்து பரிமாறி இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றது வந்துட்டு கீதாக்கா, நான் பார்த்ததிலே சச் அ பியூட்டிஃபுல் ஹார்ட் என்று சொல்லணும். நீங்கள் ஒரு அழகான ஒரு இதயம் என்று சொல்லணும். ஏன்னு சொன்னால் நம்மள எல்லாருமே நினைச்சு கொண்டு இருக்கிறோம் அழகு அப்படின்றது முகத்துல இருக்கு அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. அது சிந்தனையிலையும் மற்றவங்களுக்கு இறங்குற இதயத்திலையும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியான ஒரு சிலரை பார்க்குற நேரம் தான் அதெல்லாம் தெரிய வருது. உங்களுக்கே தெரியும், நம்மளோட ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல போயிட்டு செட்டில் ஆகி இன்றைக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறவங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து எங்களுடைய சொந்தங்களுக்கு உதவணும், எங்களோட ஊர்ல இருக்கிற எல்லாருமே சின்ன ஒரு கஷ்டமும் இல்லாம சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்களான்னு சொல்லி கேட்டால் கிடையாது. ஆனால் நான் குறிப்பிட்ட சில வருஷமா வந்து உங்களை கண்காணிச்சு கொண்டு, உங்களோட நடவடிக்கைகளை கண்காணிச்சு கொண்டு தான் வாரேன். ஆரம்பத்துல நான் உங்களை நீங்க யாரு அப்படின்னு சொல்லி தேடுறதுக்கு முதல் காரணமாக இருந்தது அப்பா மேல நான் வச்சிருந்த ஒரு அன்பு, அவர் அந்த கவி திறமையில வச்சிருந்த பற்று தான் காரணம். அதுக்கு பிறகு இப்ப ரீசெண்ட் டைம்ல வந்து அப்பாவை விட என்ன ரொம்ப அதிகமா ஈர்த்த ஒரு நபராக வந்து நீங்க இருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த அனுபவத்தின்படி நான் தெரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம், எங்களால முடிஞ்சது சின்ன ஒரு விஷயம், மற்றவங்களை பசி ஆற்றி பார்க்கறது, பசி ஆத்தி பார்க்கறது, அதாவது மற்றவங்களுக்கு உணவளிக்கிறது. அதை வந்து நீங்க செஞ்சீங்க. உண்மைக்கும் சொல்லணும் என்றால் எல்லாரும் விமர்சிக்கிற மாதிரி நானும் ஆரம்பத்துல யோசிச்சேன், சம்டைம் இது ஒரு பப்ளிசிட்டிக்காக தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்றதுக்கான ஒரு செயற்பாடோ அப்படின்ட்டு இல்லை. ஆனால் உங்க எல்லாரோடையுமே நெருங்கி பழகினதுக்கு பிறகு, லோஜன் உங்க எல்லாரோடையும் பழக ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியும் எவ்வளவு ஒரு அழகான ஒரு மனம் உங்களுக்கு கடவுள் தந்திருக்கிறாருண்டு. இப்ப இதெல்லாமே நான் சொல்லும் பொழுது உங்களை முகத்துக்கு முன்னாடி புகழ்ற மாதிரி இருக்கும். எனக்கு உண்மைக்கும் நான் யாரையுமே இப்படி பொய்யாலாம் புகழ மாட்டேன். கண்டிப்பா நான் அவங்களெல்லாம் பார்த்து நிறைய பழகி அவங்க எப்படி எப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் ஃபர்ஸ்ட் நான் பேச வழிக்கிடுவேன். அந்த வகையில இந்த காலகட்டத்துல நான் பார்த்து வியந்த ஒரு அழகான ஒரு பெண்மணி நீங்கள் தான். அழகு அழகு என்று நான் குறிப்பிடுறது வந்து நீங்க உண்மைக்கும் வெளியிலையுமே நீங்க அழகான ஒரு பர்சன் தான். நான் உங்களுடைய இதயத்தை சொல்றேன். உண்மைக்கும் கீதாக்கா அப்படி என்னது இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க நீங்க எங்க எல்லாரையும் என்று தான் சொல்லணும். நானும் லோஜினும் வந்து எப்பவுமே கதைக்கிற நேரம் சொல்லுவோம், எனக்கு தனிப்பட்ட ரீதியா சஞ்சிகான்ற ஒரு பெண்ணுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய ரோல் மாடல்னு சொல்லலாம். நான் இப்போ கூட நான் டைரியிலலாம் எழுதி வச்சிருப்பேன். என்னெண்டா ஃப்யூச்சரில் நானுமே வளர்ந்து நிறைய படித்து நிறைய சம்பாதிச்சு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு. இது எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் படித்தேன். நீங்கள் ஒரு அயன் லேடி என்று தான் சொல்லணும். என்னதான் அப்பாவுடைய ஜீன் உங்களுக்குள்ள இருந்தாலும், அந்த குணநலன் இயற்கையாகவே உங்களுக்குள்ள இருந்தாலும், அதை கொண்டு நடாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முனைகிற அந்த தன்மை வந்து எங்களை ரொம்பவே தாக்கினது அப்படின்னு தான் சொல்லணும். எங்களை மாதிரியான ஆட்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறீங்க, இருக்கிறீங்க, எப்பவும் இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு உங்களால் ஏதோ ஒரு வகையில் பயன்பெற்ற நம்மளுடைய உறவுகள சார்பாக இருந்து அவங்களோட பிரதிநிதியாக இருந்து நான் உங்களுக்கு இந்த இதயம் உள்ளே இருந்து நிறைவான பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நிறைய பேரை சந்தோஷப்படுத்தி இருக்கிறீங்க. Thank you. அவங்க எல்லாரும் சார்பாகவும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து எதையுமே பார்க்கல, உங்களுக்கு இல்லாட்டியுமே கூட மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்த்துருக்கிறீங்க. Thank you so much கீதாக்கா. இப்படியே இருங்க. கடவுள் எப்பொழுதுமே உங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கொள்வார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் நல்லவங்களை எப்படி பார்த்து கொள்ளணும் என்று. அதனால தான் உங்களை சுற்றிலும் ரொம்ப அழகழகான உறவுகளை கடவுள் தந்திருக்கிறார். எனக்கு தெரியும் நம்மளை சுற்றி நிறைய ஃபேக்கான பீப்புள் இருப்பாங்க. ஆனாலும் நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்காக கடவுள்ற பரிசு மாதிரி முத்து முத்தா அழகான பிள்ளைகள், அன்பான கணவர், எப்பவுமே பாசமான அம்மா, சகோதரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. I hope நாங்களும் எப்பவுமே உங்களோட இருப்போம். Thank you so much. எல்லாரையும் போல நீங்கள் எங்களுக்கும் பண்ணியிருக்கிறீங்க. Thank you கீதாக்கா, thank you so much. எப்பவுமே இப்படியே இருங்க, சந்தோஷமா இருங்க. கடவுள் எப்பவும் உங்களோட துணை இருப்பார். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் உங்களோட பேசுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாருடைய வீடியோக்களும் பின்னாடி வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
Hi கீதாக்கா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஹாப்பி பர்த்டே கீதாக்கா.
சாய்ராம். மருமகள் கீதாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பரிவுடனே உடனிருந்து அரவணைக்கும் அம்மாவும், தெரியாத கரமாக வழிகாட்டும் அப்பாவும், உரிமையுடன் உதவி வரும் பிள்ளைகளும் உடன்பிறப்பும், ஊரிலுள்ள உறவுகளும் சேர்ந்துன்னை வாழ்த்துகிறோம். மருமகள் கீதாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
Birthday to the most beautiful person in and out. Happy birthday, Geetha. You deserve to be happy. God bless you.
வணக்கம் கீதாக்கா, உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே கீதாக்கா.
வணக்கம் பகவத் கீதாக்கா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? உங்களுக்கு வார மாதம் பிறந்த நாள், நல்லபடியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Thambiluvil மத்திய மகா வித்தியாலய தேசிய பாடசாலையின் பழைய மாணவியாகிய கனக சபாபதி பகவத்கீதா அவர்கள் இன்று தனது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றார். அவருக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சத்சம்பத் பெற்று தனது வாழ்க்கையில் சிறப்புற வாழ்த்துகின்றேன். அதோடு மட்டுமல்லாது எமது பாடசாலை சமூகம் சார்பாக, தம்பிலுவில் மத்திய மகா வித்தியாலய தேசிய பாடசாலை சமூகம் சார்பாகவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
பகவத்கீதா மிஸ், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே இந்த தருணத்திலே இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் மீண்டும் ஒரு உங்களுக்கு விஷ் பண்ணுவதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம். Wish you happy birthday, Bhagavad Gita miss. உங்களுடைய சேவையானது மிகவும் ஒரு சிறந்த முறையில் எங்களுடைய சமூகத்துக்கு திருப்திகரமான முறையில் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. அந்த வகையில் எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு எப்போதும் துணை நிற்பார். அத்தோடு உங்களுடைய சேவையானது எங்களுடைய சமூகத்துக்கு மிகவும் தேவையான ஒன்றாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த பிறந்த தினம் உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் என்றும் கிடைக்கும். அத்தோடு நீடூழி காலம் வாழ பிரார்த்திப்பதோடு என்றும் நலமாக நல்ல ஆரோக்கியத்துடன் சிறப்பான முறையிலே உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய எதிர்காலம் அமைய வேண்டும் என இந்த தருணத்திலே உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த தினத்தின் போது நாங்கள் தெரிவிப்பதிலே மிகவும் பெருமைப்படுகின்றேன், மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி. Wish you happy birthday. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.
Good morning. Wishing you many more happy returns of the day, Bhagavad Gita. Thank you very much for offering gifts and things for all the students. We are so grateful to you, and it is a great service to our students. Thank you very much for you. We are praying for you. God bless you. Wish you happy birthday.
Om Namah Shivaya. This gives me a great pleasure to convey my heartiest happy birthday to you, Geetha. God bless you. I thank you, the things you provide to the children on behalf of our children. Thank you, Geetha. God bless you once again. My heartiest happy birthday greeting to you. Om Namah Shivaya.
Happy birthday to you, dear.
வணக்கம். தம்பிலுவில் அருணோதயா வித்யாலய அதிபர்.